என்னாச்சுப்பா?
ஒன்னும் இல்லம்மா, படி, நீ படி. என்னதான் நம்ம பிள்ளைங்க திறமசாலியா இருந்தாலும் இந்த தேவையில்லாத நுழைவுத் தேர்வு தான் நம்ம பிள்ளைங்களோட தலையெழுத்தை நிர்ணயிக்கும்னு நினைக்கும் போது வேதனையாகவும் பயமாகவும் இருக்கு.
மாணவர்களின் எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்கும் இந்த பதட்டம் இனியும் நம்மை தொடர வேண்டுமா?
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
சாதாரணமானதல்ல, இது சாதாரண காதல் அல்ல, அதையும் தாண்டி புனிதமான. அதாவது 50% மகளிர் பின்தங்கி இருக்கிறார்கள் இந்தியாவில் சொல்றாங்களே, இங்கே தமிழ்நாட்டில் நாம் செயல்படுத்தும் திட்டங்களை எல்லாம் இந்தியா பூரா நாம் செயல்படுத்தினால் உலகு இந்தியாவை திரும்பி பார்க்கும். பெண்களுக்கு மகளிர் உரிமை திட்டம் ஏன் நாங்க முதல் முதல்ல மக்கள் நீதி மையத்தில் அறிவித்தோம், இல்லத்தரசிகளுக்கு உதவித்தொகை. அது என்னென்னமோ கிண்டல் பண்ணாங்க. ஆனால் அதை பத்தி எல்லாம் கிண்டல் பண்ணாமல் உற்று கேட்டு அதை நடைமுறைப்படுத்தி ஒரு காரணத்திற்காக நான் இங்கே வந்தேன் என்றாலும் என்னுடைய வாதம் சரியானது. கட்டணமில்லாமல் பயணம் மகளிருக்கு என்னும் அந்த திட்டம் ஏன் தமிழ்நாட்டுடன் முடிய வேண்டும்? இந்தியா பூரா ஏன் வரக்கூடாது? என்னையா செலவுக்கு வழி வகுத்து வச்சிருவான் போல் இருக்கேமே அப்படின்னு அங்க பதறுவது எனக்கு புரிகிறது. ஆனா அதுதான் நல்ல அரசியல். அதை செய்யுங்கள். செய்தால் எனக்கு விமர்சனம் இருக்காதே. எனக்கு தனிநபர் மேலு கோபமோ வியத்தலும் இல்லமே இகழ்தலும் இல்லமே. அதனால எனக்கு அந்த வியப்பெல்லாம் கிடையாது. நல்லது செஞ்சா பாராட்ட வேண்டியது என்னுடைய கடமை. நாம எல்லாம் ஒருத்தர் ஓட்டு போட்டு உயர்த்தி விட்டது இல்லாம நான் எனும் அகந்தை அந்த உயரத்தில் இருப்பவர்களுக்கு கூடாது. இந்த இடத்தில், அதுவும் ஸ்ரீரங்கத்தில் நின்று கொண்டு உண்ணும் சோற்றிலும் வெற்றிலையிலும் இருக்கும் நாரணனே, நானன்றி நீயும் இல்லை நாரணனே என்று பாடிய இடம் இது. இந்த வைணவம் நனைத்த ஈரம் இன்னும் காயவில்லை இங்கே. அது என் படத்தில் பாடலாக வெளிப்படுகிறது. அனைவருக்கும் இடம் உண்டு என்பதற்கு நானே ஒரு பெரிய சாட்சி. நான் என்ன நினைக்கிறேனோ, எப்படி வாழ நினைக்கிறேனோ அப்படி வாழ்வதற்கான அனுமதியை தமிழகம் தந்தது. அதற்கு முன்பாக என்னுடைய தந்தையார் திரு சீனிவாசன் அவர்கள் தந்தார்கள். எனக்கு எந்த மதச்சாயலும் இல்லாமல் வளர்வதற்கு வழிவகுத்து கொடுத்தார்கள். அப்படி வளர்ந்த இந்த சின்ன செடி இங்கே நின்று காற்று வீசிக் கொண்டிருக்கிறது உங்களுக்கு முன்னால். அவர்கள் அனைவருக்கும் நன்றி சொல்ல வேண்டிய நேரம் நெருங்கி கொண்டிருக்கிறது. இந்த இடத்துடைய சரித்திரத்தை பத்தி சொல்றேன்னு நீங்க கொஞ்சம் நினைக்கக்கூடாது.
மருதநாயகம் என்ன மாதிரி ஒரு 100 மடங்கு அதிகமாக குரல் கொடுத்தவர் எங்க வெள்ளக்காரனையே எதிர்த்து. அப்ப அவங்க தானே இதை பூரா மொத்தத்தையும் கட்டுப்படுத்தி இருந்தவங்க. மொத்தத்தையும் கட்டுப்படுத்தி இந்திய துணை கண்டத்தையே கையில வச்சிருக்காங்கிறதுக்காக எல்லாருக்கும் சல்யூட் அடிக்க முடியாது. அப்படி எதிர்த்து பேசிய ஒரு ஆள் 1757 1757 ஞாபகம் வச்சுங்க தேதியை, அதுக்காகத்தான் சொல்றேன். கமாண்டர் ஆஃப் சிப்பாயாக இருந்தவர் மதுரையில் மன்னனாக தன்னை மாற்றிக்கொண்டு நீ யார் எங்க கிட்ட வரி கேட்பதற்கு என்று கட்டபொம்மனுக்கு முன்பாக கேட்டவர். அது மட்டுமல்ல, இன்னைக்கு நம்ம சிப்பாய் மியூட்டினி என்று மார்தட்டிக் கொள்கிறார்களே, அது நடந்தது நம் பாடப்புத்தகத்தில் படித்திருப்பீர்கள். இங்கே தலை கருத்தவர்களும் வெளுத்தவர்களும் எல்லாரும் அதை படிச்சிருக்கீங்க. ஆனால் அது சொல்லும் தேதி 1857, நான் சொல்ற தேதி 1757. ஆக தேசம் என்ற ஒரு வரைபடத்தின் முழு உருவம் புரியாத போதே தன் மனதில் அதை வரைந்து கொண்டவர் மருதநாயகம் அவர்கள். அவர் இருக்கவே கூடாதுன்னு நாலா துண்டமா வெட்டி தலையை கொண்டு பார்வைக்கு வைத்த இடம் திருச்சி. அதுக்கு என்ன இப்ப பழி வாங்க சொல்றீங்களான்னா பழி வாங்க வேணாம், ஞாபகம் வச்சுங்க சரித்திரத்தை. எதிர்த்து குரல் கொடுப்பவனை இல்லாமல் செய்வது என்பது ஒரு விதமான அரசியல். எதிர்த்து குரல் கொடுத்தாலும் என்ன சொல்லுகிறான் என்று கேட்பதுதான் நம்முடைய அரசியல். என் காதல் இந்த தமிழக மக்களுக்கும் இந்தியாவிற்கும் எனக்குள்ள காதல் சாதாரணமானதல்ல. இது சாதாரண காதல் அல்ல, அதையும் தாண்டி புனிதமான. தாய்மார்கள் இருக்கிற பக்கமா அந்த கேள்வி கேட்டேன்னா, வந்ததா பேங்க்ல பணம் வந்ததா, சிலிண்டர் விலை என்ன கணக்கு சொல்றாங்க. அதாவது உலகம் பூரா என் விலை குறைந்த போது லாபத்துக்கு நமக்கு விற்ற அரசு அங்கே அமர்ந்திருக்கிறது. அதை விமர்சிக்க வேண்டியது நம் கடமை. ஞாபகப்படுத்துறதுக்கு தாங்க நான் இங்க வந்திருக்கேன், வேற எதுவும் கேட்டு வரல. தம்பிக்காக சீட்டு கேட்டு வந்திருக்கேன் நான், எனக்காக இல்ல. இதுல என் கட்சிக்காரங்களுக்கு பெரிய வருத்தம் இருக்கும். அதெல்லாம் நோ பெயின் நோ கெயின், தாங்கிக்க இந்த வலிய, நாளை நமதே என்று சொல்லி இருக்கிறேன்.
பட்டேலுக்கு சிலை, பாராளுமன்ற கட்டடம், மோடி ஸ்டேடியம். ஆனால் ஏழை மக்களுக்கு அது இருக்க எய்ம்ஸ் மருத்துவமனை எங்க இருக்குங்கிறது தான் கேள்வி. இருக்கு, நல்ல எண்ணம் இருக்கு. இந்த வடை பசியை ஆற்றாது, ஏனால் இது வாயால் சுட்ட வடை, அது நோயாத்தான் முடியும். அதனால அங்க ஆஸ்பத்திரி இருக்காது. ஆனா அதையெல்லாம் ஞாபகப்படுத்தி அரசியலில் மதம் கலந்த எந்த நாடும் உருப்பிட்டதாக சரித்திரம் இல்லை. அற்புதமாக மதம் வாழட்டும், அதற்கு மதம் ஏதுவாக இருக்கட்டும், உயர்ந்து நிற்கட்டும் மதம் இதுபோல். ஆனால் அதையும் இதையும் கலக்கக்கூடாது. அது உங்கள் மனதில் இருக்க வேண்டியது, அரசு நடைமுறையில் புழங்க வேண்டியது. இதை ரெண்டையும் நீங்க தான் கலக்காம பார்த்துக்கணும். ரெண்டுமே உங்கள் சொத்து, அதை தனித்தனியா பிரிச்சு வைக்கணும். இது நீங்க வெறும் ஜங்கம சொத்துக்களையும் அசையா சொத்துக்களையும் இது மகனுக்கு இது ரெண்டாவது மகனுக்குன்னு பிரிச்சா போதாது. இதையும் வெகு ஜாக்கிரதையாக, மதம் வேறு, அது எனது, எந்த மதமாக இருந்தாலும் அது எனக்கு சம்மதமே. எனக்கு இருக்கான்னு கேட்டா இல்ல, எனக்கு இதுதான் மதம், எனக்கு மனிதன் தான் மதம். 2000 வருஷம் பின்னாடி போய் கேட்டாலும் சொல்வதற்கு குரல்கள் இருக்கின்றன. என் மூதாதையர்கள் எதிரொலிக்கிறார்கள் எனக்காக. இன்னும் இங்க வந்தா உணர்ச்சி பெருக்கில் நான் நிறைய பேசிட்டு இருப்பேன். இன்னும் அடுத்த ஊர்களுக்கெல்லாம் போகணும், உங்கள் அனுமதி தான் போக முடியும். ஆனால் வந்த வேலை என்பதை என்ன என்பதை மறுபடியும் அடிக்கோடிட்டு காட்டுகிறேன். தம்பி.